PARAMBARIYAMMANA THENNATU SAMAYALுங்க. இன்றைக்கி குதிரைவாலி வச்சு நம்ம சாம்பார் சாதம், குதிரைவாலி ரைஸ் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு நம்ம சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாங்க. முதல்ல வந்து எண்ணெய், நெய், அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, உப்பு, மஞ்சப்பொடி, கொத்தமல்லி, காஞ்ச மிளகாய், கடுகு உளுந்து எடுத்து வச்சுருக்கோங்க. பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கோம். ஓகேங்களா. அப்புறம் பருப்பு வந்து ஒரு அலாக்கு நான் எடுத்து வச்சுருக்கேங்க. கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸ், வீட்டில் இருந்த காய் மாத்திரம் நான் இப்போ வச்சு நான் பண்ணுறேங்க. அடுத்தது வந்து நம்ம வந்துட்டு இது வந்து தனியா ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன், துவரம் பருப்பு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன், மிளகாய் வந்து ஒரு 15 வச்சுருக்கேன். ஓகேங்களா. நம்ம இந்த மிளகாய் இதுதான் நம்ம போட போகிறோம். அடுத்தது வந்து மிளகு இருக்கு இல்லைங்களா, அது வந்து அரை ஸ்பூன் வச்சுருக்கேன், சீரகம் அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். ஓகேங்களா. இப்போது முதல்ல வந்து நம்ம இதை வறுத்து பவுடர் பண்ணிப்போம். இதில் வந்து பருப்பு வந்து ஒரு கிளாஸ் வச்சுருக்கேங்க. ஓகேங்களா. இப்போ நம்ம இது முதல்ல வந்து இது வறுத்து பவுடர் எடுத்துக்கலாம். ஓகேங்களா. சரி, நம்ம துவரம்பருப்பு போட்டுட்டோங்க. அடுத்தது வந்து கடலைப்பருப்பு போட்டுக்கலாங்க. இல்லை, அடுத்தது வந்து நம்ம தனியாக போட்டுக்கலாங்க. இது சேமாக எல்லாமே ஒன்றா வறுக்கணுங்க. அடுத்தது வந்து மிளகாய் போட்டுக்கலாங்க. நான் 15 மிளகாய் வச்சுருக்கேன். நான் வந்து 400 கிராம் அரிசி எடுத்துருக்கேங்க. அதுக்கு தேவையானது நான் காரம், உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா கூட்டிக்கங்க, காரம் பார்த்து இது பண்ணிக்கோங்க. மிளகு வந்து நான் அரை ஸ்பூன் வச்சுருக்கேங்க. அடுத்தது வந்து சீரகம் அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் வறுத்துக்கலாங்க. நல்லா வரப்படணுங்க. அது வாசனை வரும்போதே வரப்பட்டுடுச்சுன்னு அர்த்தங்க. ஒரு 5 மினிட்ஸ் வரப்பட அப்படியே வந்து கலர் சேஞ்ச் ஆகுங்க பருப்பு. அப்போ நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் வரட்டும்.
கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. நம்ம இதுக்கு மேலே ஆஃப் பண்ணிக்கலாம் பாருங்கள். ஓகேங்களா? இந்த பதத்துக்கு வந்தால் போதும், ஆஃப் பண்ணிக்கலாங்க. சீரகமும் பொரிஞ்சிடுச்சு பாருங்கள், சத்தம் கேட்குதுங்களா? இப்போ ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஆஃப் பண்ணிக்கலாம்.
வச்சுருக்கேங்க. இப்போ வந்துட்டு நம்ம ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், ஏன்னா நம்ம அதுக்கு மேலே ஊற்ற போகிறோங்க நெய். இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. காயிட்டுங்க. நம்ம கடுகு உளுந்து போட்டுக்கலாம். அடுத்தது வெந்தயம் போட்டுக்கலாம். அடுத்தது 3 காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேங்க.
வச்சுங்க. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். அடுத்தது தக்காளி போட்டுக்கலாங்க. ஒரு தக்காளி வச்சுருக்கேங்க. வெங்காயம் வந்து நான் 1/4 கிலோ 250 கிராம் எடுத்துருக்கேங்க. சாம்பார் வெங்காயம். அடுத்தது வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க.
இப்போ வந்து நம்ம காய்கறி போட்டுக்கலாங்க. வெஜிடபிள் போட்டு போகிறோம். இப்போ என்கிட்ட இருந்தது கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லாம் ஒன்று ஒன்று வச்சுருக்கேங்க. நீங்கள் பட்டாணி இருந்தால் பட்டாணி போட்டுக்கோங்க. என்கிட்ட பட்டாணி இல்லை. இது கூட வந்து நம்ம மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி. அடுத்தது வந்து நான் ஒரு ஸ்பூன் உப்பு வச்சுருக்கேங்க. இப்போ வந்து நான் வந்து 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு விசில் நம்ம இறக்கலாம். ஓகேங்களா? நம்ம புளி அப்படியே தான் ஊற்ற போகிறோம். ஒரு விசிலில் நம்ம இறக்கிடலாம். இல்லை பார்ப்போங்களா? ஒரு விசில் வந்துடுச்சு. இப்போ வந்துட்டு நாம் வந்து புளி ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் கொதிக்கிட்டோங்க. ஒரு 2 நிமிஷம் கொதிக்கிட்டோம். 2 நிமிஷம் விட்டோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா மசாலா, அது போட்டுக்கலாம்.
நம்ம பருப்பு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டுக்கலாம். இப்போ வந்து பெருங்காய பொடி போட்டுக்கலாங்க. இது போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கிட்டோங்க. ஏற்கனவே நம்ம மசாலா பவுடர் வறுத்து பவுடர் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து உங்களுக்கு பச்சை வாடை இருக்காது. ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க வைக்கலாம். ஏன்னா இப்போ பருப்பு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் ஒரு 5 மினிட்ஸ் இருக்குது. இப்போ வந்துட்டு நான் இது வந்து குதிரைவாலி அரிசி வந்து நான் 400 கிராம் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி குக்கரில் வந்து நம்ம குக்கரில் 2 கிளாஸ் தண்ணி அடியில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பாத்திரத்தில் வந்து இந்த அரிசி கழுவி இது கூட வந்து நான் வந்து ஆளாக்குக்கு வந்து 1.5 கிளாஸ் வச்சுருக்கேங்க. நான் வந்து 400 கிராமுக்கு வந்து 4 கிளாஸ் வச்சுருக்கேன். ஓகேங்களா? அந்த தண்ணி 4 கிளாஸ் இல்லையா நீங்கள் 3 கிளாஸ் இன்னும் கொஞ்சம் இதுவாக வரணும்னா 3 கிளாஸ் கூட வைக்கலாம். நான் 4 கிளாஸ் வச்சுருக்கேன் தண்ணி 400 கிராமுக்கு. ஓகேங்களா? அது நல்லா இந்த மாதிரி வந்து நல்லா வெந்து வந்திருக்கோங்க. நான் எடுத்து ஆற வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம இது கொதிக்கும் போது நம்ம அதுக்கப்புறம் இதை எடுத்து போட போகிறோம். ஓகேங்களா? இது வந்து அது குக்கரில் வச்சிட்டோன்னே நம்ம 3 விசில் கொடுத்துட்றோம். ஓகேங்களா? கொடுத்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? 3 விசில் ஆனோடனே நம்ம இப்படி வந்துடும். கொஞ்சம் வந்து ஃபேனில் ஆற வைங்க. அப்போ தான், இல்லைன்னா வந்து ஜாம் மாதிரி இதுவாக இருக்கும், ஒட்டும். இப்போ கொதிக்கிட்டோங்க. வருது. நான் 5 மினிட்ஸ் தான் வச்சேன். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம அந்த ரைஸ் போட்டுக்கலாங்க. இது உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இது மாதிரி குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுங்க. டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அரிசி. நம்ம ரைஸோடு இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இது ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே நீங்கள் கொஞ்சம் நேரம் வச்சு வைங்க. சிம்மில் வச்சுக்கணும். ஓகேங்களா? இதுக்கு மேலே வந்து கொத்தமல்லி போட்டிருக்கேன். ஓகேங்களா? இதுக்கு நம்ம வந்து அப்பளம் வறுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம அப்பளம் வறுக்க போகிறோம்.
வச்சுங்க குதிரைவாலி சாம்பார் சாதம் எப்படி இருக்கு? இதுக்கு தொட்டுக்கு வந்து நான் வந்து அப்பளம் வச்சுருக்கேங்க. இதுக்கு தொட்டுக்கு அப்பளம் தாங்க வைக்கணும். ஓகேங்களா? பாருங்கள், இப்போ வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போங்களா?
சூப்பராக இருக்குங்க குதிரைவாலி சாம்பார் சாதம். நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்குலாம் கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.